பெற்றோரின் ஆசை. ராமநாதபுரத்தில் இருக்கும் அந்த முதியவர் ஆஸ்திரேலியாவில் இருக்கும் தன் மகனுக்கு தொலைபேசியில் அழைக்கிறார். நான் தான் அப்பா பேசுறேன்ப்பா. ஆ சொல்லுங்கப்பா, எப்படி இருக்கீங்க? அம்மா எல்லாம் எப்படி இருக்காங்க? வேலை அதிகம்பா, முன்ன மாதிரி அடிக்கடிலாம் போன் செய்ய முடியல. வார்த்தை தடுமாறி சோகம் இழையோடு முதியவர் தழுதழுத்த குரலில், நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்பா. இதை சொல்லி உன்னை கஷ்டப்படுத்த விரும்பல. அதே நேரம் சொல்லாமலும் இருக்க முடியல. என்னப்பா ஆச்சு, என்னமோ மாதிரி பேசுறீங்க, சீக்கிரம் சொல்லுங்கப்பா, அவசரப்படுத்தினான் மகன். முதியவர் தொடர்ந்தார். எனக்கும் உங்க அம்மாவுக்கும் நாளை மறுநாள் விவாகரத்து. இந்த வயதில் விவாகரத்து என்று நினைக்கும் போதே வேதனையாகவும் அசிங்கமாகவும் உள்ளது. ஆனா வேற வழி இல்லப்பா. அப்பா, மகனிடம் இருந்து அதிர்வலைகள். இல்லப்பா, 28 வருடம் திருமண வாழ்க்கை, வேதனைகள் அதிகம், சலிச்சு போச்சு. போதும்பா, இதுக்கு மேல வாழ ஒன்னும் இல்ல, வாழவும் பிடிக்கலடா. சரிப்பா, இதை பத்தி மேற்கொண்டு பேச எனக்கு மனசுக்கு பிடிக்கல. அதனால குவைத்துல இருக்கிற உன் தங்கச்சிக்கு நீயே போன் போட்டு சொல்லிடு. வச்சிடுறேன். அப்பா அப்பா, அம்மா கிட்ட கொடுங்க, அம்மா கிட்ட கொடுங்க. மகன் அலறியதை பொருட்படுத்தாமல் தொலைபேசி தொடர்பை துண்டித்தார். உடனடியாக குவைத்துக்கு போன் பறந்தது. தன் தங்கையை தொடர்பு கொண்டான். அண்ணா எப்படி இருக்கு? குட் நியூஸ், எனக்கு 28% இன்கிரிமெண்ட் வந்திருக்கு. அவன் காதில் தங்கை சொன்னது துளி கூட ஏறவில்லை. அப்பா பேசினார்மா என்று ஆரம்பித்து பதற்றத்துடன் அனைத்தையும் சொல்லி முடித்தான். அடக்கடவுளே, என்ன ஆச்சு அவங்களுக்கு? எதுக்கு இந்த முடிவு? நம்ம இங்க இருக்கிறது மறந்து போச்சா? ஆவேசப்பட்டாள் தங்கைக்காரி. சரி சரி, நீ இரு, நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாதே. அப்பா கிட்ட பேசிட்டு இன்னும் 5 நிமிஷத்துல உனக்கு நான் பண்றேன். உடனே ராமநாதபுரத்துக்கு போன் பறந்தது. அப்பா என்னப்பா இது, ஏன் இந்த முடிவு? நல்லா தானே இருந்தீங்க, என்ன திடீர்னு? இதோ பாருங்கப்பா, நான் உங்க செல்ல பொண்ணு தானே, நான் சொல்றத கேளுங்க. நான் இப்பவே அண்ணா கூட பேசுறேன், நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா. உடனே கிளம்பி நானும் அண்ணாவும் நாளைக்கு காலையிலே ராம்நாட்ல இருப்போம். பிளீஸ்பா, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா, பிளீஸ். படபடவென பொரிந்து தள்ளினான். தொலைபேசி துண்டிக்கப்படுகிறது. போனை வைத்துவிட்டு முதியவர் தன் மனைவியிடம் திரும்பினார். கவலைப்படாதம்மா, எல்லாம் நினைத்தபடியே நடக்கும். நம்ம பசங்க 2 பேரும் தீபாவளியை கொண்டாட அங்க கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. 3 வருஷமாச்சு பிள்ளைங்களை பார்த்து. சோகமப்பிய வெற்றி சிரிப்போடு இருவரும் காத்திருக்க தொடங்கினர் தங்கள் பிள்ளைகளின் வரவுக்காக. வேலையிலிருந்து 2 நாள் விடுப்பெடுத்து உங்கள் உறவுகளை தேடி செல்வதால் உங்கள் தலையில் வானம் இடிந்து வீழ்ந்து விடாது. வேலை, பணம் தேவை, ஆனால் அது மட்டும் வாழ்க்கை இல்லை. பணத்தையும் தாண்டி உலகம் உள்ளது என்பதை உணருங்கள் நண்பர்களே.